ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர சம்முகம் மைதுலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகட சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று இலங்கை வீழ்படலம். இப்படலம் வீரபாகு தேவர் இலங்கையின் மீது குதித்ததும் இலங்கை கடலுள் மூழ்குதல், அதை பற்றிய கற்பனை, மூழ்கிய அசுரர்களின் செயல்கள் ஆகியவற்றை கூறுகிறது. வீரக்கழல் அணிந்த அழகிய மாலைகள் அணிந்த திண்மையான தோள்களை உடைய வீரபாகுதேவர் அசுரர்களின் இருப்பிடமான இலங்கையில் மூன்று உச்சிகள் உடைய மலையின் நடுவில் உள்ள சிகரத்தின் மேல் குதித்தார். கிரௌஞ்ச மலையை வேலால் பிளவுபடுமாறு செய்த முருகப்பெருமானின் தூதுவனாக அனுப்ப வந்தவர் குதித்ததும் அங்கிருந்த அதிதீரனும் மற்ற அசுரர்களும் மனம் வருந்தி ஏக்கம் அடைந்து இடியோசை கேட்ட நாகம் போன்ற உடல் நடுங்கி மண்ணில் விழுந்தனர். நிலைகெட்டு இலங்கை கடலில் முழுவதைக் கண்டனர். பாற்கடலை கடையும் பொழுது விநாயகப் பெருமானை வணங்காமல் சென்றதால் பெரிய மந்தரமலையும் கயிறாகி கட்டிய பாம்பும் கடலில் மூழ்கியதைப் போல் இலங்கை மூழ்கியது. இந்திரனின் வஜ்ராயுதத்தால் சிறகுகள் அறியப்பட்ட மைனாகமலை கடலில் மூழ்கியதைப் போல் மூழ்கியது. சோமுகாசுரன் வேதங்களை கவர்ந்து கொண்டு கடலடியில் தங்கினான். அப்பொழுது ஒப்பற்ற சேல் மீன் போன்று பேருருவம் கொண்டு திருமால் கடலில் மூழ்கியதைப் போல் இலங்கை மூழ்கியது. முன்பொரு காலத்தில் பிரம்மாவால் கடல் முழுவதும் எல்லை கடந்து ஊழிக்காலத்தில் நிலப்பகுதி பாதாளத்திற்குள் சென்றது. அதை மீட்க மேலே கொண்டு வர திருமால் பன்றி உருவம் கொண்டு கடலில் மூழ்கியது போல் இலங்கை மூழ்கியது. கந்தமாதன மலையும் இலங்கையும் கடலுள் சென்று நாகருலகம் வரை சென்று மூழ்கியது. அங்கு வாழ்ந்த அசுர இனத்தவர்கள் வாய்விட்டு அழுதனர், அச்சம் அடைந்தனர், மயக்கமுற்றனர். கடலில் உள்ள சுறா மீன்களும் திமிங்கிலங்களும் பலவாக திரண்டு வளைத்து கொண்டு அசுரர்கள் உடலை இழுத்து கடித்து உண்டன.
ஐம்புலன்கள் இழுக்க உள்ளம் வருந்துவது போல் மீன்கள் இழுக்க அசுரப் பெண்டீர்கள் வருந்தினர். அசுரர்கள் மீனுடன் போர் புரிந்தனர். பல அசுரர்கள் வேறு வேறு பக்கம் ஓடி தப்பிக்க முயற்சித்தனர். பல அசுரர்கள் தம் தம் குடும்பத்துடன் கைகோர்த்து முழுகினர். ஆடைகள் நீங்க மறைந்து ஓடினர் சிலர். ஆடைகள் ஓட்டையானதால் பல பெண்கள் கூடி நீந்தினர். ஆடைகளை தேடி தேடி அலைந்தனர் சிலர். இதுவரை மீன்களை உண்ட அசுரர்களையும் அவர்கள் இனத்தவரையும் மீன்கள் தங்கள் இனத்தோடு உண்டன. இவ்வாறாக வீரவாகு தேவர் இலங்கையில் மலை உச்சியில் குதித்ததும் மூழ்கி அனைவரும் தத்தளித்தனர் என்று கூறி இலங்கை வீழ் படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் அதிவீரன் வதைப்படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோஹரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.